திருவாரூர் திருவிக அரசு கலைக்கல்லூரியில் தமிழக ஆளுநர் ஆர் என் ரவியை ஒன்றிய அரசு திரும்பப் பெற வேண்டும் என வலியுறுத்தி ஐநூற்றுக்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இது குறித்த தகவல்களை வழங்குவதற்காக செய்தியாளர் வெங்கடேஷ் இணைப்பில் காத்திருக்கிறார். வெங்கடேஷ், கூடுதல் தகவல்கள்.
தமிழக ஆளுநர் தொடர்ந்து தமிழகத்திற்கு எதிரான பல்வேறு கருத்துக்களை கூறி வருவதும், அதே போன்று தற்போது தேச தந்தை மகாத்மா காந்தியை இழிவுபடுத்தி பேசியதை கண்டித்தும், இந்த உடனடியாக இது போன்ற நடவடிக்கைகளில் ஈடுபட்டு வரும் தமிழக ஆளுநர் ஆர் என் ரவி உடனடியாக மத்திய அரசு வந்து உடனடியாக திரும்ப பெற வேண்டும் என வலியுறுத்தி இன்று வந்து திருவாரூர் திருவிக கல்லூரி மாணவர்கள் ஒரு ஐநூறுக்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் வந்து இன்னைக்கு வகுப்பு புறக்கணித்து ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இதே போன்று மத்திய அரசு தொடர்ந்து மாணவர்களுக்கு எதிராக பல்வேறு கொள்கைகளை வந்து வகுத்து வருகிறது. குறிப்பாக தேசிய கல்விக் கொள்கை திட்டம் ரெண்டாயிரத்தி இருபதை உடனடியாக திரும்ப பெற வேண்டும், நீட் தேர்வை ரத்து செய்ய வேண்டும், நாட்டை மதவெறி மயமாக்கும் பியை புறக்கணிக்க வேண்டும் என வலியுறுத்தி வரும் ஒன்னாம் தேதி ஆளுநர் மாளிகை வந்து முற்றுகையிட நடைபெற வலி அதை வலியுறுத்தி தொடர்ந்து இன்று இந்த ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டு முழக்கம் எழுப்பினார். இதனால் அந்த பகுதியில் ஒரு சிறிது நேரம் பரபரப்பை ஏற்படுத்தியது.
தகவல்களுக்கு நன்றி வெங்கடேஷ்குமார். மாணவர்கள் முழக்கங்களை எழுப்பிய அந்த காட்சிகளை பார்க்கலாம்.
அரசு மோடி அரசு, ஒன்றிய அரசு மோடி அரசு, மோடி அரசு கேடி அரசு, மோடி அரசு கேடி அரசு. காவி எங்கள் நிறமல்ல, கருப்பு எங்கள் நிறம். மதவாத சித்தாந்தத்தை, மதவாத சித்தாந்தத்தை, சாதியவாத சித்தாந்தத்தை, தேசத்தை பாதுகாக்க, தேசத்தை பாதுகாக்க, கல்வியை பாதுகாக்க, கல்வியை பாதுகாக்க, ஜனநாயகத்தை பாதுகாக்க.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.